கோவை துடியலூரில் தண்ணீர் சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பிரம்மாண்ட நீர்த்துளி போல கூடி விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. கோவை துடியலூர் பகுதியில் ராசிகா ஈவென்ட் சார்பில் தண்ணீர் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வழியாக பங்கேற்ற தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தண்ணீர் சேமிப்பின் அவசியம் குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். விகேவி குரூப் ஆஃப் கம்பெனியின் தலைவர் வி கே வி சுந்தரராஜன் தலைமை வகித்து கண்ணன் பந்தல் நிலையம் தலைவர் ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட இந்திய ஜனநாயக கட்சியின் இணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ் மார்டின் தண்ணீரின் சேமிப்பு குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்து உலக சாதனை நிகழ்வை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மூன்று வயது முதல் பதினாறு வயது வரையிலான ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பிரம்மாண்ட நீர்த்துளி போல கூடி தண்ணீரின் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அப்போது குழந்தைகளிடமிருந்து பெற்றோர்களுக்கும் பெற்றோர்களிடமிருந்து குழந்தைகளுக்கும் தண்ணீரை சேமிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நேரில் அங்கீகரித்துள்ள நோபல் உலக சாதனை அமைப்பு தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாதனை புத்தகத்தில் இடம் அளித்துள்ளது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் நோபல் உலக சாதனை புத்தக அமைப்பின் சார்பில் அதற்கான சான்றிதழை ராசிகா ஈவென்ட்ஸ் உரிமையாளர் ராசிகாவிடம் அந்த அமைப்பினர் வழங்கினர். இந்த பிரம்மாண்ட நீர்த்துளி போல கூடி விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கும் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிப்பதற்கான சான்றிதழ்களை அந்த அமைப்பு வழங்கியது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தண்ணீரின் சேமிப்பு குறித்து உணர்த்தும் வகையில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு மருத்துவ உதவிகளை விஜி மருத்துவமனை நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
வந்து ஆகஸ்ட் லெவன்த் அன்னைக்கு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்கோம். இது எதுக்காக நாங்கள் கிரியேட் பண்ணிருக்கிறோம்? சேவ் வாட்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பெரிய ஆயிரக்கணக்கான மாணவர்களை ஒன்னா ஒருங்கிணைச்சு ஒரு ஹியூமன் ஃபார்மேஷன் பண்ண வாட்டர் ட்ராப்லெட். இதுக்காக தான் இந்த ரெக்கார்ட் இன்னைக்கு கிரியேட் ஆயிருக்கு. இந்த இந்த ரெக்கார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, மாணவர்களுக்கு வந்து ஆஹ் நீரின்றி அமையாது உலகு, நீருடைய விழிப்புணர்வையும் இப்ப நீர்னால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் அனைத்தையுமே இதுல குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்ததுல எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியா இருக்கு. இதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே எனக்கு ரொம்ப thanks.
மாபெரும் உலக சாதனை நிகழ்வு இன்று வந்து ஏவிவிஏ இந்த எஜுகேஷன் அண்டு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சேர்த்து நடத்தும் விகேவி ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் எல்லாமே சேர்ந்து நடத்தும். இது வந்து ரொம்ப மாபெரும் வெற்றிகரமாக ந நடந்திருக்குது. வேர்ல்டு ரெக்கார்டு வழங்கியிருக்காங்க. இது வந்து கோயம்புத்தூர்ல எடுத்துக்காட்டாக பதினாறு வயசு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இது வந்து விழிப்புணர்வு தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய நம்ம அவேர்னஸ் கொடுக்க வேண்டியிருக்குது. பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொடுக்குறாங்க, இருந்தாலும் ஆசிரியர் கொடுக்குறாங்க. அதை விட வந்து இது வந்து நல்ல பப்ளிக்கில் வந்து இதை மாதிரி பண்ணும்போது மிக அருமையாக இருக்குது. இதில் அனைவருக்கும் நான் நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.